கானா சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய ஆடரங்கு அப்படிங்கிற ஒரு அருமையான சிறுகதை இந்த வீடியோல கேட்க போறோம் ரொம்ப ரொம்ப பிரபலமான சிறுகதை நிறைய பேரு பாராட்டி இருக்காங்க இந்த கதையை படிச்சுட்டு கேட்டுட்டு அந்த காலத்துல சோ ரொம்ப ரொம்ப அருமையான கதை என்ன விஷயம் இருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்க அந்த கதையை கேட்டுட்டு கமெண்ட்ல சொல்லுங்க நானும் இதை சம்பந்தப்பட்ட ஒரு சில கருத்துக்களை இந்த வீடியோனுடைய கடைசியில சொல்றேன் ஓகேவா ஆடரங்கு கூட்டம் ஒன்றும் பிரமாதமாக இல்லை ஏதோ பொறுக்கி எடுத்த சிலருக்கு உபயோகப்படக்கூடியவர்களுக்கு கலை உலகிலே முக்கியஸ்தர்களுக்கு மட்டும்தான் அழைப்பு அனுப்பப்பட்டிருந்தது பத்து பதினைந்து பெண்மணிகள் ஏழு எட்டு குழந்தைகள் இருபது ஆண்கள் இவ்வளவுதான் பெண்களில் சிலரையும் குழந்தைகளையும் தவிர மற்றவர்கள் எல்லாம் கலை உலகில் பெரிய ஸ்தானம் வகிப்பவர்கள் அந்த சில பெண்களும் குழந்தைகளும் கூட பெரியவர்களின் வீட்டு குழந்தைகளும் பெண்களும் தான் லக்ஷ்மி பாக்கியசாலி அவளுடைய அரங்கேற்றம் நல்ல சுப சுபசூசகங்களுடன் நிழலில் நடக்க இருந்தது லக்ஷ்மி உள்ளே வரும்போதே கீழே விரித்திருக்கும் விரிப்பு வழுக்காதே என்று சபையில் யாரோ யாரிடமோ கேட்டதும் வழுக்காது அநேகமா வழுக்காது என்று யாரோ சொன்னதும் அவள் காதில் விழுந்தன அவள் குனிந்து பார்த்தாள் ரப்பரை போல ஏதோ ஒரு விரிப்பானது கீழே விரிக்கப்பட்டிருந்தது அது அரை அகலம் முழுவதும் கூட இல்லை நடு அறையில் நாலடி அகலத்துக்குத்தான் இருந்தது முழுவதும் அந்த விரிப்பிலேயே நாட்டியம் ஆடிவிட முடியாது தரையிலும் கால் படத்தான் படும் விரிப்பு வழுக்காது போலத்தான் இருந்தது ஆனால் காலை தரையிலிருந்து விரிப்புக்கு மாற்றும் போது அதிக ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும் தடுக்கிவிட்டால் ஆபத்து ஆமாம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்க வேண்டும் அதென்ன நாட்டிய மேடையா எல்லா சௌகரியங்களும் இருக்க சாதாரண ஒரு வீட்டில் ஒரு கூடம் இந்த சந்தர்ப்பத்துக்கு நாட்டிய அரங்காக லக்ஷ்மியின் அரங்கேற்றத்துக்காக மாறி இருந்தது அது அவ்வளவுதானே எவ்வளவு அசௌகரியம் இருந்தாலும் கூட்டம் அதிகம் இல்லாதது பற்றி லட்சுமிக்கு பரம திருப்தி என்ன இருந்தாலும் அவள் சிறுமிதானே தைரியம் கொஞ்சம் இருந்தது வாஸ்தவம்தான் இன்று இங்கே சபையில் கூடியிருந்தவர்கள் பெரியவர்கள் கலையைப் பற்றி முற்றும் அறிந்தவர்கள் வயதானவர்கள் தன் நாட்டியத்தில் எவ்வளவு குற்றம் குறை இருந்தாலும் சரியாக பயிற்சி பெறாதவள் சிறுமி என்பதற்காக தன்னை மன்னித்து விடக்கூடியவர்கள் என்று எண்ணினாள் லக்ஷ்மி அது அவளுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுத்தது எதிரே சுவரில் பெரிய சரஸ்வதி படம் ஒன்று மாட்டியிருந்தது அதை நோக்கி கையை கூப்பி வணங்கினாள் லக்ஷ்மி அப்புறம் மெல்லன சதங்கை ஒழிக்க இரண்டடி முன்னால் எடுத்து வைத்து சபையை நோக்கி தாழ்ந்து கை கூப்பி வணங்கினாள் அதே வினாடி மத்தளம் முழங்கிற்று வயலின் இசைத்தது நட்டுவனாரும் கலந்து பாட ஆரம்பித்து விட்டார் நாட்டியத்தை ஆரம்பிக்க லக்ஷ்மியின் கையும் காலும் துடித்தன சுற்றுமுற்றும் பார்த்தாள் அவள் தாய் மட்டும் ஏன் முகத்தை அப்படி கொண்டு உட்கார்ந்திருந்தாள் எதையாவது மறந்து விட்டேனோ என்று எண்ணினாள் லக்ஷ்மி சதங்கை கச்சை டோலக்கு பொட்டு தலையணி எல்லாமே சரியாகத்தானே இருந்தன இதென்ன இப்படி ஆரம்பிக்கும் போதே தடங்களாக ஒரு சகுனம் அவள் தாய் ஏதோ சைகை காட்டினாள் என்ன என்ன அது மறுபடியும் வணங்க சொன்னாள் லக்ஷ்மி லக்ஷ்மி சபையை பார்த்தாள் ஓ லக்ஷ்மி புரிந்து கொண்டாள் லக்ஷ்மி சதங்கை ஒழிக்க லாகவமாக நடந்து போய் சபையில் முன் வரிசையில் உட்கார்ந்திருந்த மிஸ் ஊர்வசியை வணங்கினாள் என்ன ஒரு பைத்தியக்காரத்தனம் அவள் தாய் எவ்வளவோ தரம் சொல்லி இருந்தும் ஏன் இது இப்படி கடைசி வினாடியில் மறந்துவிட்டது அசட்டு தனம் அவள் தாய் படித்து படித்து சொன்னாலே கடைசி நிமிடத்தில் கூட நல்ல நல்லவேளை கடைசி நிமிடத்திலாவது ஞாபகம் வந்ததே இந்த மட்டும் சரிதான் மிஸ் ஊர்வசி எவ்வளவு அபூர்வமான வசீகரமான பாவத்துடன் அவளுடைய வணக்கத்தை ஏற்றுக்கொண்டாள் அவளுடைய முகத்திலும் கையிலும் சட்டென்று ஒரு வினாடியில் தோன்றிய மறைந்த அசைவுதான் எவ்வளவு அதிசயமானது உண்மையிலேயே மிஸ் ஊர்வசியை நாட்டிய கலையின் சிகரத்தை அடைந்தவள் என்று சொல்லுவதில் தவறில்லை என்பது அந்த ஒரு அசைவிலேயே லக்ஷ்மிக்கு தெரிந்துவிட்டது போல இருந்தது இப்படி யோசித்துக்கொண்டே கொண்டே லக்ஷ்மி மெதுவாக தன்னுடைய ஆரம்ப ஸ்தானத்துக்கு நகர்ந்தாள் மிஸ் ஊர்வசியை போல தானும் ஆகிவிட வேண்டும் என்று அவள் உள்ளத்திலே தோன்றியது இன்று ஆரம்பம் முன்னோக்கி நாட்டியமாடி நகர இதோ நாட்டியம் விட்டது முதலில் மூன்று பாட்டுகளுக்கு அபிநயம் பிடிப்பது ரொம்ப கஷ்டமான காரியம் லட்சுமியின் மனம் அபிநயத்தை தவிர வேறு எதிலும் ஓடவில்லை வரிசை கிரமமாக பாட்டனார் சொல்லி தகுந்தபடி தாளம் பாவம் தவறி விட்டு போகாமல் நாட்டியமாடினாள் நாலாவதாக பாடப்பட்டது ஒரு எளிய பதம் அது லக்ஷ்மிக்கு மிகவும் பழக்கமானது நாட்டியமாட ஆரம்பித்த நாட்களில் இருந்து அவளுக்கு பாடமானது அதற்கு இசைந்து ஆடிக்கொண்டிருக்கும் போது லக்ஷ்மி மறுபடியும் நாட்டிய கலையையும் மிஸ் ஊர்வசியையும் சபையையும் கவனிக்க ஆரம்பித்தாள் மிஸ் ஊர்வசியின் முகத்தில் சலனமே இல்லாமல் உட்கார்ந்திருந்தாள் தன் நாட்டியம் அவளுக்கு பிடித்திருந்ததா இல்லையா என்று அவள் முகத்தில் இருந்து லக்ஷ்மியால் அனுமானிக்க முடியவில்லை சில சமயம் ஊர்வசியின் கண்கள் சபையில் அவள் அருகில் உட்கார்ந்திருந்த ஒருவருடைய கண்களை நாடி தேடுவதை லக்ஷ்மி கவனித்தாள் அந்த மனிதர் ஊர்வசியுடன் வந்தவர் என்று லட்சுமிக்கு ஞாபகம் வந்தது அவருடைய அபிப்பிராயத்தை அப்படி அடிக்கடி அவர் முகத்தை நோக்கினால் ஊர்வசியையும் விட அவர் நாட்டிய பற்றி அதிகம் அறிந்தவராயிருப்பாரோ அல்லது ஒரு தீர்மானத்திற்கு வரும் முன் அவர் அபிப்பிராயத்தையும் கலந்து அறிந்து கொள்வது நல்லது என்று ஊர்வசி எண்ணினாலோ தன் நாட்டியம் தன் வயதுக்கு எவ்வளவுதான் உயர்ந்ததானாலும் ஊர்வசிக்கு உயர்ந்ததாக படாது என்பது லக்ஷ்மிக்கும் தெரியாத விஷயம் அல்ல ஏதோ குற்றம் குறைகள் அதிகம் இல்லை முன்னேற இடம் இருக்கிறது என்று ஊர்வசி சொல்லிவிட்டால் போதும் என்று எண்ணினாள் லக்ஷ்மி அந்த பதம் முடிந்து விட்டது அடுத்த பதம் கொஞ்சம் கடினமானது அது நடக்கும்போது லக்ஷ்மியால் வேறு எதை பற்றியும் சிந்திக்க முடியாது அப்படியும் அவள் மிக சிரமப்பட்டு ஆடினாள் ஊர்வசியும் அவளுடன் வந்த நண்பரும் தன் நாட்டியத்தை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதை அவர்களுடைய முகபாவத்தில் இருந்து அறிந்து கொள்ள முயன்றாள் சபையில் இரண்டொருவர் இடையிடையே சபாஷ் சபாஷ் என்று கூறினார்கள் ஆனால் அவர்களுடைய சபாஷால் மட்டும் லக்ஷ்மி திருப்தி அடைவதாக இல்லை ஊர்வசியும் அந்த மற்றவரும் ஆனால் நிச்சலனமாயிருந்த அவர் முகத்தில் திடீரென்று ஒரு புன்னகை தோன்றியது அந்த புன்னகையின் நிழல் போல ஊர்வசியின் முகத்திலும் லேசான ஒரு புன்னகை படர்ந்தது ஆனால் அது கேலி புன்னகைதான் சந்தேகமில்லை என்று லக்ஷ்மிக்கு தோன்றியது அவள் லயம் தவறி விட்டது அதை கவனித்து அவள் தாயும் பாட்டனும் விதவிதமான செய்கைகள் காட்டினார்கள் முகத்தை சினிங்கி கொண்டார்கள் லக்ஷ்மி ஏதோ சமாளித்துக் கொண்டு ஊர்வசியையோ அவள் நண்பரையோ கவனிப்பதில்லை என்ற திட சங்கல்பத்துடன் நடனமாடினாள் ஆனால் அவளையும் அறியாமலே அவள் கண்கள் அந்த பக்கம்தான் சென்றன அவர்கள் இருவர் முகத்திலும் புன்னகை இன்னமும் படர்ந்திருந்தது அதற்கடுத்த நாட்டியம் துவங்கும் போது லக்ஷ்மியின் மனதில் ஒரு கசப்பு தோன்றிவிட்டது வெற்றி இல்லாமல் பொது ஜனத்தின் கீழ்த்தரமான அபிருசிகளுடன் போர் தொடுத்து ரிட்டையர் ஆகிவிட்ட கலைஞன் மனதில் கூட அவ்வளவு கசப்பு ஒருங்கே திரண்டு காணப்படுமா என்பது சந்தேகம்தான் குழந்தைதான் எனினும் வயது அதிகம் தான் எனினும் கலையிலே உள்ள ஒரு தேர்ச்சியினாலும் பழக்கத்தினாலும் அவள் உள்ளமும் உணர்ச்சிகளும் கழிந்து நிறைந்திருந்தன அவள் வயது சிறுமிகளுக்கும் சாதாரணமாக எட்டாத சிந்தனைகளும் ஆர்வங்களும் உணர்ச்சிகளும் அவளுக்கு எட்டின அவள் ஊர்வசியையும் சபையில் மற்றவர்களையும் மறந்துவிட்டு பாட்டை தானும் கொண்டு பாவத்தில் ஈடுபட்டு நாட்டியம் ஆட ஆரம்பித்தாள் தன் நாட்டியம் எப்படி இருக்கும் என்றோ அதை பற்றி மற்றவர்கள் என்ன சொல்லுவார்கள் என்றோ இந்த ஒரு பாட்டின் போது அவள் கவலைப்படவில்லை அது முடிந்தவுடன் சபையில் ஒரே ஒரு குரல் மட்டும் வெகு உற்சாகத்துடன் சபாஷ் என்று கூறியது யார் அப்படி சொன்னவர் என்று லட்சுமி கண்ணை திறந்து பார்த்தாள் இரண்டாவது வரிசையில் உட்கார்ந்திருந்த ஒரு வாலிபன் அவனுக்கு நாட்டியத்தை பற்றி ஏதாவது தெரியுமோ தெரியாதோ சிறுமிக்கு உற்சாகமூட்ட வேண்டியது அவசியம் என்று தெரிந்திருந்தது இதை பற்றி லட்சுமி யோசித்து முடிக்கும் முன் சபையில் சிலர் கை தட்டினார்கள் முயன்றார்கள் அதிக சப்தம் செய்யாமல் தன்னையும் அறியாமலே லட்சுமியின் பக்கம் திரும்பின அவள் முகத்தில் சிறிதும் சலனம் இல்லாமலே ஒரு உற்சாகமும் இல்லாமலே உட்கார்ந்திருந்தாள் அவளுடைய நண்பரும் அப்படியே மரக்கட்டை போல அவள் நாட்டியத்தையும் அவளுடைய உடலையும் அதற்கப்பாலும் ஊடுருவி பார்ப்பவர் போல உட்கார்ந்திருந்தார் அடுத்த நாட்டியம் ஆரம்பமாயிற்று அதுவும் சற்று கடினமானதுதான் எனினும் லக்ஷ்மி தன் கவனம் முழுவதையும் நாட்டியத்திலே செலுத்தாமல் சபையிலும் செலுத்தி ஆடினாள் சபையில் ஒருவர் சொல்லிக் கொண்டிருந்தது அவளுடைய காதில் அப்போது விழுந்தது பாவம் சின்ன பொண்ணு ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது அப்படி சொன்னவர் யார் என்று ஊர்வசி திரும்பி பார்த்ததை லக்ஷ்மி கவனித்தாள் முந்தி இருந்த கசப்பு மறுபடியும் அவள் முகத்தில் தோன்றிவிட்டது ஊர்வசி என்ன அவ்வளவு பிரமாதமாகவா நாட்டியமாடினால் அதெல்லாம் ஒன்றுமில்லை பெரிய இடம் எது செய்தாலும் புகழ்வதற்கென்றே ஒரு கோஷ்டி சதா உடன் இருக்கும் ஊர்வசியின் வெற்றியும் புகழும் கலையின் வெற்றி அல்ல அந்தஸ்தின் வெற்றி அவ்வளவுதான் என்று பிறர் சொல்ல கேட்டது லக்ஷ்மிக்கு ஞாபகம் வந்தது அது உண்மையாகத்தான் இருக்கும் போல இருக்கிறது என்று அப்போது தோன்றியது லக்ஷ்மிக்கு தலையில் படிப்படியாக அடியெடுத்து வைத்து சிரமப்பட்டு முன்னேறியிருந்தால் லக்ஷ்மியின் கஷ்டங்களைக் கண்டு அவளுக்கு அனுதாபம் பிறந்திராதா முகத்தில் இப்படி எவ்வித அசைவும் இல்லாமல் உட்கார்ந்திருக்க முடியுமா ஆனால் தானும் நாட்டியத்தில் முழு மனதையும் செலுத்தாமல் ஊர்வசியை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் நாட்டியம் சரியாக வருமா அது தன்மேல் பிசகுதானே என்றும் எண்ணினாள் லக்ஷ்மி ஏதோ சிந்தனையாக அடியெடுத்து வைத்து பாவத்தை ஒட்டி வேகமாக நகரும்போது கால் விரிப்பில் தட்டிவிட்டது தடுமாறி கீழே விழுந்து விட்டாள் சபையில் ஐயோ ஐயோ என்று அனுதாப குரல்கள் கேட்டன ஓரிரண்டு குழந்தைகள் சிரித்தன மற்றவர்கள் தன்னை தூக்கிவிட வரும் முன் லக்ஷ்மி சமாளித்து கொண்டு தானே எழுந்து விட்டாள் அவளுக்கு வெட்கம் பிடுங்கி தின்றது முதட்டை பிதுக்கி அழுகை வராமல் அடக்கி கொள்ள வெகு சிரமப்பட்டாள் என்ன அவமானம் இது அரங்கேற்றத்திலேயே ஆடையை சரிபடுத்திக் கொள்ள அவள் ஆடரங்கில் இருந்து உள்ளே ஒரே எட்டில் போய்விட்டாள் அவள் காதில் ஏதோ முரசடிப்பது போல் இருந்தது சபையில் பேசிக்கொள்ளப்பட்டது ஒன்றும் அவள் காதில் விழவில்லை அவள் கண்கள் தெளிவாக எதையும் காணவில்லை அவள் இதயம் படபடம் என்று கொண்டது அப்போது சபையில் ஒரு தாடி மீசையுள்ள ஒரு பெரியவர் பெரிய ஜரிகை அங்கவஸ்திரத்துடன் எழுந்து நின்று பரத பற்றி பொதுவாகவும் அன்று ஆடிய பெண்ணை பற்றியும் அவளை பயிற்றுவித்த நட்டுவனாரை பற்றியும் புகழ்ந்தும் சில வார்த்தைகள் பேசினார் அதில் பாதிக்கு மேல் லட்சுமியின் காதில் விழவில்லை காதில் விழுந்ததையும் அவள் சரியாக அர்த்தம் பண்ணிக்கொள்ளவில்லை ஆடை அணிகளை திருத்தி கொண்டு மறுபடியும் அரங்குக்குள் பிரவேசிக்க தயாராக நின்றாள் லக்ஷ்மி அப்பொழுதும் அவள் கண்கள் ஊர்வசியையே நாடின என்ன ஆச்சரியம் பெரியவர் பேசிவிட்டு நகர்ந்ததும் ஊர்வசி எழுந்து நின்று லக்ஷ்மியின் நாட்டியத்தை பற்றி பேசினாள் நாலைந்து நிமிஷங்களே பேசினாள் வழக்கமான சம்பிரதாயமான வார்த்தைகளில் தனிப்பட்ட ஓர் அர்த்தம் துணித்தது லக்ஷ்மியின் காதில் ஊர்வசி முதலில் எழுந்து எதுவும் பேசுவதாக இல்லை என்றும் ஆனால் சிறுமியாகி அவள் கால் தடுக்கி விழுந்ததும் அனுதாபம் பிறந்து சிறுமி அதலால் உற்சாகம் இரண்டொரு வார்த்தைகள் சொல்ல வேண்டும் என்று சொல்லுகிறாள் என்றும் லக்ஷ்மிக்கு தோன்றியது முதலில் ஊர்வசியிடம் அவளுக்கு கோபம் வந்தது ஆனால் ஊர்வசி சிறுமியை ஆசிர்வதித்து தன் பேச்சை முடித்த போது அவள் மனதில் இருந்த கோபம் மறைந்துவிட்டது ஊர்வசி உட்கார்ந்ததும் உள்ளம் நிறைந்த ஒரு கனிவுடன் அரங்குக்குள் பிரவேசித்து லக்ஷ்மி சபையையும் ஊர்வசியையும் மறுபடியும் ஒரு தரம் வணங்கிவிட்டு ஆட ஆரம்பித்தாள் இந்த தடவை அவள் மனதில் கலையை தவிர வேறு எந்த ஞாபகமும் இல்லை தானா சுப்பிரமணியம் அவர்கள் எழுதிய ஆடரங்கு சிறுகதை முற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்ல இந்த சிறுகதை வெளிவந்தது இந்த கதையில ஒரு ஸ்பெஷல் என்னன்னா நமக்குன்னு ஒரு குறிக்கோள் இருக்கும் நம்ம திறமை இருக்கும் அந்த திறமையை வச்சு நம்ம நோக்கத்தை அடைய முயற்சி செய்யறப்போ ஒரு ஸ்டெப் எடுத்து முன்னாடி வைக்கிறப்போ ஒரு சிலரை மட்டும் மையப்படுத்தி அவங்க பாராட்டுனாதான் நமக்கு அது பாராட்டு வேற யாரு ஒரு பாராட்டுதெல்லாம் சொன்னாலும் அது நமக்கு கிடையாதுன்னு ஏதாவது ஒன்ன மட்டுமே போக்கஸ் பண்றது சரியா கண்டிப்பா தவறாக இருக்கும் அப்படிங்கிறது இந்த கதையில அவர் சொல்லியிருக்காரு அதனால தன்னுடைய நாட்டியத்துல தவறு வருது பாவம் மாறுது தடுக்க வைக்குது ஸோ இதெல்லாம் இல்லாம தன்னுடைய திறமையை நம்பி என்ன கத்துக்கிட்டமோ அத சபையில உள்ள எல்லோருக்குமே சொல்ற மாதிரி தன்னுடைய திறமைய வெளிப்படுத்தணும் அப்பதான் தமக்கு சரியான ஒரு அங்கீகாரமும் பாராட்டுதலும் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த கதையில ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு கானசு அவர்கள் ரொம்ப ரொம்ப பிரபலமான கதை இந்த சிறுகதை ஏற்கனவே நீங்க கேட்டிருக்கலாம் இருந்தாலும் இப்ப நீங்க நம்ம வீடியோ நம்ம சேனல் மூலமா கேட்டுட்டு உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க